வள்ளலார் சிறுவயதில் முருகப்பெருமானை கண்ணாடியில் கண்டார் என்று பேசுபவர்கள் உண்டு. அவர் எந்த முருகனை கண்டார் என்று தெரியுமா? வள்ளலார் கண்ணாடியில் கண்டது என்ன? வள்ளலார் கண்ணாடி முன் அமர்ந்து தன் உடம்பில் உள்ள உறுப்புகள் எவ்வாறு இயங்குகின்றன, அவற்றை இயக்குவது யார், அதற்கு அருளாற்றல் எங்கிருந்து வருகிறது என்பதை தன் உடம்பை ஸ்கேன் செய்து பார்க்கிறார். அதில் அவர் கண்ட காட்சியை விளக்குவதே கூர்கொண்ட வேலும் மயிலும் நற்கோழி கொடியும் அருட்கார் கொண்ட வன்மை தணிகா சலமும் என் கண்ணுற்றதே என்ற பாடலின் விளக்கமாகும். திருவருட்பா உரைநடை பகுதியில் சுப்பிரமணியம் என்ற தலைப்பில் தான் கண்ட காட்சியை படம் பிடித்து காட்டுவது போல் தெரிவிக்கின்றார். அதில் ஒரு சிறு விளக்கம். சுப்பிரமணியம் என்றால் என்ன? சுப்பிரமணியம் என்பது நமது புருவ மத்தியில் ஆறு பட்டையாய் உருச்சியில் உள்ள ஒரு மணி பிரகாசம் பொருந்தி இருக்கின்றது. இந்த ஜோதி மணியை சண்முகம் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். இது அன்றி நமது மூலாதாரத்திற்கு மேல் மூன்றிடம் தாண்டி விசுத்தியாகிய இருதய ஸ்தானத்தில் இடதுபுறத்தில் ஆறு தலையை உடைய ஒரு நாடி இருக்கின்றது. இதை சுப்பிரமணியம் என்று சொல்லுவார்கள். இந்த தேகத்தில் உள்ள ஆறு அறிவும் ஒருங்கே சேர்ந்த சுத்த விவேகம் என்பதையும் சண்முகம் என்பார்கள். ஆதாரங்களில் உள்ள ஆறு பிரகாசத்தையும் சண்முகம் என்பார்கள். இந்த மனித உடலில் உள்ள ஆறு ஆதாரங்களை தான் அண்டத்தில் ஆறு படை வீடாக கட்டி காட்டினார்கள். நமது பிண்டத்தில் உள்ள நாடி நரம்புகளை தான் முருகன் என்று பெயர் வைத்து அழைத்தார்கள். கண்ணாடியில் தன் உடம்பையும் உடம்பின் உள்ளே இயங்கும் தத்துவங்களையும் அவற்றின் எல்லாவற்றையும் இயக்கும் ஆன்ம அறிவையும் அந்த ஆன்ம அறிவுக்கு காரணமாக இருக்கின்ற கடவுளையும் தெரிந்து கொண்டதையே சுப்பிரமணியம் என் கண்ணுற்றதே என்று பாடியிருக்கிறார். நாம் எல்லோரும் ஆறுபடை வீடுகளில் வணங்கிக் கொண்டிருக்கும் முருகன் என்பது கடவுள் இல்லை. அது மனித உடலில் இருக்கும் நாடி நரம்புகள். அதாவது அது ஒரு பிண்ட தத்துவம். இந்த பிண்டத்தில் உள்ளதை தான் அண்டத்தில் கடவுளாக காட்டி நம்மளை நம்ப வைத்து விட்டார்கள் என்பார் வள்ளலார். அப்படியென்றால் உண்மை கடவுள் யார்? அவர்தான் எங்கும் பூரணராகி நிறைந்து விளங்கி கொண்டு இருக்கின்ற இயற்கை உண்மை வடிவினரான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். ஏன் அந்த இயற்கை உண்மை கடவுளை பற்றி ஆன்மாக்களுக்கு போதுமான புரிதல் இன்னமும் இல்லை என்றால், எல்லா உயிர்களுக்கும் இன்பம் தருவதற்கு அகத்தும் புறத்தும் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதி என்னும் இயற்கை உண்மை கடவுள் ஒருவரே உள்ளார் என்று அறிவதற்கே ஒரு மெய்யறிவு ஆன்மாக்களுக்கு வேண்டும் என்கிறார் வள்ளல் பெருமானார். அப்படிப்பட்ட மெய்யறிவை உடைய ஆன்மாக்களுக்கு மட்டுமே இயற்கை உண்மை கடவுள் ஒருவர் உள்ளார் என்ற உண்மை தெரியும். அப்படி போதுமான மெய்யறிவும் ஆன்ம விளக்கமும் இல்லாத ஆன்மாக்களுக்கெல்லாம் மனித உடலில் உள்ள நாடி நரம்புகளை கடவுளாக தெரியும். அந்த நாடி நரம்புகளை எல்லாம் இயக்குகின்ற இயற்கை உண்மை கடவுள் யார் என்பது தெரியாது. அவர்களுக்கு இனிமேல் அந்த உண்மை தெரிய வேண்டும் என்றால் அவர்களுக்கு மெய்யறிவும் ஆன்ம விளக்கமும் வேண்டும். அந்த மெய்யறிவும் ஆன்ம விளக்கமும் எதனால் வரும் என்றால் ஜீவகாருண்யத்தால் அல்லாது மற்ற வகையால் வராது. ஏனென்றால் ஜீவகாருண்யம் விளங்கும் போது மட்டுமே அறிவு விளங்கும். ஜீவகாருண்யத்தை கொண்டே அறிவை விளங்கிக் கொள்ள முடியும்.